நான் அரசியலுக்கு வருவது உறுதி. இது காலத்தின் கட்டாயம்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு உன்னை சொல்லி அனுப்புனா?
நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற புதிய கட்சி தொடங்கியிருக்காருங்க. அதாவது எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு அடுத்து vijay, நடிகர் vijayயும் கட்சி தொடங்கிட்டாரு. இதை பார்த்ததும் பல்வேறு நடிகர்களும் நம்மளும் கட்சி தொடங்கலாங்கிற ஆசை vijay தூண்டி விட்டுருக்காருங்க. அந்த வகையில தான் நடிகர் vishal இருக்காரு பாத்தீங்களா, அவரும் புதிய கட்சி தொடங்க போறாரு அப்படிங்கிற ஒரு வதந்தி தீ மாதிரி பரவுச்சு. அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நடிகர் vishal எனக்கு ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க. அந்த அறிக்கையில எங்க மக்கள் பணி செய்யறது வந்து இந்த அரசியல் ஆதாரத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்யலைங்க, நான் வந்து தன்னிச்சையா தான் செய்யறேன், என்னோட இயக்கமும் தன்னிச்சையா தான் செய்யுது. ஒருவேளை எதிர்காலத்துல இயற்கை கை கூடுது, மக்கள் எதிர்பார்க்கறாங்க, மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னா நான் அரசியலுக்கு வருவேங்க அப்படின்னு மறைமுகமா நடிகர் vishal தெரிவிச்சிருக்காருங்க. நடிகர் vishal இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து படத்துல தாங்க நடிக்க தெரியாது, ஆனா நிஜத்துல சூப்பர் நடிச்சு தள்ளுவாருன்னு வச்சுங்களேன், வேற ஒரு நடிகர். அந்த வகையில தான் அரசியலும் குதிச்சு நடிச்சு மக்களை ஏமாத்தல் முடிவு பண்ணிதான் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு vishal பூடகமா தெரிவிச்சிருக்காரோ அப்படின்னு நெட்டிசன்கள் பிடிச்சி நம்ம விஷாலை பிடிச்சி வேற ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அந்த வகையில vijay அரசியல் கட்சி தொடங்குனதை பார்த்து நானும் அரசியலுக்கு வருவேன்ப்பா அப்படின்னு vishal அறிக்கை விட்டுருக்கிறத நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
நடிகர் vishal அரசியல் ரீதியா கிண்டலுக்கு உள்ளாகிறது ஒண்ணும் இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை அரசியல் ரீதியா vishal வந்து விமர்சிக்கப்பட்டிருக்காரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா சென்னை வெள்ளம் நினைச்சிங்களா, மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அப்ப பாத்தீங்கன்னா விஷாலோட வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, திமுக அரசு ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கலங்க, என்னங்க நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு திமுகவுக்கு எதிராக பொங்கி vishal ஒரு செல்ஃபி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாருங்க. அந்த வீடியோ பார்த்து திமுக எதிர்ப்பாளர் பூரா வேற அளவு விஷாலை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னையா அது vishal இந்த அளவுக்கு இறங்கி அரசியல் பண்ணு சொல்லி விஷாலை பிடிச்சி நெட்டிசன் வேற அளவு பிடிச்சி ட்ரோல் பண்ணேன்னு வச்சுங்களேன்.
நல்லதுக்கே காலமுள்ள திருநாவு.
ஏன்னா டேக்ஸ் கட்டுறோம், எதுக்காக டேக்ஸ் கட்டுறோம்னு தயவு செஞ்சு கேட்க வச்சிடாதீங்க.
இனிமே நீ யோசிக்க, நான் பாத்துக்கிறேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்?
இவங்கிட்ட எல்லாம் பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசணும். போடுங்கடா ரெண்டு.
அந்த சமயத்துல விஷாலுக்கு ஆதரவா நம்ம சாட் என்ன பண்ணாரு, வீடியோ நிறைய ரிலீஸ் பண்ணாரு. அதாவது நம்ம சாட்டோட மொழியிலே பேசணும்னு வச்சுங்களேன், தெலுங்கரான விஷாலுக்கு நம்ம சாட்டை ஆதரவு தெரிவிச்சிருந்தாருங்க. அதை பார்த்து நெட்டிசன்கள் ஓ விஷாலுக்கு செக்யூரிட்டி சாட்டையன்னு பிடிச்சி அதையும் ஓட்டிட்டு இருந்தாங்க.
அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
இப்படி அப்பப்ப பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா கருத்துக்களை தெரிவிக்கிறது ஒண்ணு விஷாலுக்கு பழக்கமா தான் இருந்துச்சு. அந்த வகையில தான் vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடலான்னு விஷாலுக்கு தோணி இருக்கும் போல இருக்கு. ஏன்னா vishal படம் ஒண்ணு கூட ஓட மாட்டேன்னு வச்சுங்களேன். கடைசியா வந்த படம் கூடவும் இது எஸ் ஜே சூர்யா நல்லா நடிச்சிருந்ததுனால படம் ஓடுச்சு. மற்றபடி விஷாலுக்கு படங்கள் கை கொடுக்கறது இல்ல, தயாரிப்பாளரா ஒன்னும் படம் சம்பாதிக்க முடியல. சரி கடைசி என்ன பண்றது, எல்லா பெட்டியும் முடிஞ்சு போச்சுன்னா கடைசி இந்த பெட்டி திறந்து பாருங்கிற மாதிரி அரசியல் பெட்டி திறந்து வச்சிருக்காப்ல. சரி உடனே வந்தா நம்ம கலாச்சிருவாங்க, அதனால vijay வந்திருக்காரு நானும் வரலாம் அப்படின்னு காமெடி அறிக்கை விட்டுருக்காருங்க. அந்த அறிக்கையை தான் நெட்டிசன்கள் பிடிச்சி இப்ப ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா?
எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
அதாவது நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல சொன்னா, அது ஒரு நடிகர் சொன்னாதான் நமக்கு முதல்ல ஞாபகம் வருது நம்ம சூப்பர் sanghi rajnikanth தாங்க. அவர் தான் நான் அரசியலுக்கு வருவது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னு பல வருஷமா, எத்தனை பல வருஷம் சொல்லக்கூடாது, பல மாமாங்கமா காமெடி பண்ணிட்டு இருந்தாரு.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி. நாற்பத்தஞ்சு வயசுலயே எனக்கு அந்த பதவி ஆசை இல்ல, அறுபத்தி எட்டு வயசுல அந்த பதவி ஆசை எனக்கு வருமா? அப்படி வந்தா நான் பைத்தியக்காரன் இல்லையா?
அந்த காமெடி இப்பதான் கொஞ்சம் முடிவுக்கு வந்துட்டுன்னு வச்சுங்களேன். அந்த காமெடியின் விளைவாதான் இப்ப lal salam இசையொட்டிலால அவரோட பொண்ணு aishwarya rajnikanth தானே பேசியிருந்தாங்க. எங்க எல்லாருமே பாருங்க, எங்க அப்பாவை sanghi சங்கின்னு சொல்றாங்க, சங்கினா என்னங்க, சங்கினா எனக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு அப்பாவே பேசுறாங்க aishwarya rajnikanth.
sanghi சங்கின்றாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
அதாவது பக்கா sanghi rajnikanthோட பொண்ணா இருக்கிற ஐஸ்வர்யாக்கே சங்கினா என்னன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டோட நிலைமை இருக்கு. அதாவது சங்கினா என்னன்னு தெரியாம எல்லாத்தையும் கேட்டிருக்காங்களாமா, sanghi என்ன sanghi என்னன்னு. அது பாத்தீங்கன்னா பாஜக அரசோட கொள்கையை ஃபாலோ பண்றவங்கப்பா, மனிதத்தன்மை இல்லாதவங்கன்னு பதில் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு நம்ம ஐஸ்வர்யாக்கு. உடனே அதை கேட்டது அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க.
அப்புறம் நான் கேட்டேன், சங்கினா என்ன அப்படின்னு இவங்களெல்லாம் கேட்டேன்.
How do I tell you?
அதனாலதான் எங்க எல்லாரும் எங்க அப்பாவை sanghi சங்கின்னு சொல்றீங்க, எங்க அப்பா ஒண்ணும் sanghi கிடையாது தெரியுமா அப்படின்னு வேற லெவல்ல அழுகாத குறைய அந்த
அவர் sanghi இல்லைங்க, rajnikanth sanghi கிடையாது.
பொய் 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 பொய்.
அந்த வகையில எங்க அப்பா sanghi கிடையாதுங்க அப்படின்னு மேடையிலேயே aishwarya rajnikanth பேச அவங்க மேலோட்டு இறங்குனதும் கீழே போன rajnikanth நான் பக்கா சங்கிதாங்க தெரியுமான்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேச்சல இப்பதான் நான் கேட்டேன், இவ்வளவு மோசமான சங்கியா இருக்காருங்க rajnikanth, என்ன தெரியுமா பேசுறாரு? அதாவது பாருங்க, இந்து மதத்துக்கு மட்டும்தான் ஸ்தாபகர்னு ஒருத்தர் இல்லைங்க, மத நிறுவன தலைவர்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது புத்த மதத்துக்குன்னா புத்தர் இருக்காரு, இஸ்லாம்னா நபி இருக்காரு, இப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஸ்தாபகர் இருக்காங்க. இந்து மதத்துக்கும் ஸ்தாபகரே இல்லை, அப்படிப்பட்ட உயர்வான மதம் இந்து மதம் அப்படின்னு உருட்டி இருக்காரு rajnikanth. ஆனா ambedkar என்ன சொல்றாரு, இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாதுங்க, சாதிகளின் கூட்டமைப்பு தான் சொல்றாரு. ஒரு பக்கம் இங்க சைவத்தை ஃபாலோ பண்றவங்க வைணவத்தை நம்ப மாட்டேங்கிறாங்க, வைணவத்துக்குள்ளேயே வடகலை தென்கலை நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அர்த்தமுள்ள இந்து மதம் போல இருக்கு. அதாவது என்ன பண்றாங்க, ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு கடவுள்ல ஒன்றிணைச்சு இந்து மதம் உருவாக்கிட்டாங்க. யாரு வெள்ளைக்கார உருவாக்குனா பாக்குறான், யாரெல்லாம் எங்க முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்துவர் இல்லையோ, யாரெல்லாம் பார்சி இல்லையோ, பிளா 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 யாரெல்லாம் இல்லையோ அவங்கள இந்துன்ட்டான். அந்த வகையில தான் அங்க கருப்பசாமி கும்புறன்னு இந்துவாயிட்டான், அங்க இருக்கிற ராமர கும்புறன்னு இந்துவாயிட்டான். இதான் இந்து மதத்தோட லட்சணம். ஆனா இதான் நம்ம சூப்பர் sanghi rajnikanth தெரியாம இருக்காது, தெரியும். ஆனா உருட்டுவாரு, எப்படி உருட்டுவாரு, இந்து மதம் சாவரன் உருட்டுவாரு. அப்படி இன்னொரு பக்கம் போயிட்டு வச்சுங்களேன், பக்கா sanghi இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்னது சனாதன ஒழிப்பை தமிழ்நாடே பேசிக்கிட்டு இருக்கு. அங்க வந்து சனாதனம் என்ன தெரியுமா, சனாதனம்னா புராதனம் அப்படிங்கிறாரு. அதாவது எதுக்கு முன்னே பேசுறாராம், சனாதனம்னா புராதனம்னு. சரியா, புராதனம் என்னன்னு கேட்டா அது அறத பழசுங்க, ஆதி காலத்துல இருக்கிறது அறத பழசுங்கிறாரு.
அப்படிப்பட்ட அறத பழசா இருக்கக்கூடிய சனாதனத்தை ஒழிக்கணும் தான் தமிழ்நாடு பேசுது. ஆல்ரெடி இருக்கிற பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் தமிழர் பண்பாடுங்கிறோம். அந்த வகையில அறத பழசெல்லாம் சனாதனத்தையுமே தூக்கி வச்சுக்கிட்டு அதையும் தூக்கி போட்டுற வேண்டியதானே அப்படிதான் uthayanithi stalin பேசினாரு. அதுக்கு போய் sanghi கொந்தளிக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லணும்னா சூப்பர் sanghi வந்து இப்ப சனாதனம் புராதனம் உருட்டிக்கிட்டு இருக்காப்ல.
ஹிந்து மதத்துக்கு மட்டும் ஸ்தாபகர்கள் கிடையாது.
ஆஹா,
சனாதனம் சனாதனம் சொன்னா புராதனம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பழசு ஆதி.
இந்த ஜில்லாவிலேயே இதுதான் அருத பழசு. இத தூக்கி இப்ப நான் தீயில போட்டு போகிய கொண்டாட போறேன்.
வெள்ளி எட்டுலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ளை அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடிரு.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும். எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.